இப்ப இது என்ன சிறப்பு இருந்து பாருங்க சிறுதிருத்த எல்லாம் கேக்குறீங்கன்னு மத்திய மாநில அரசு அல்லது பொதுத்துறை நிறுவனத்திடமிருந்து அடையாள அட்டை அல்லது ஓய்வூதிய கட்டண ஆணை பெற்றுக்கணும் இந்த இடத்துல படிக்கும் போது நமக்கு மத்திய மாநில அரசுக்கு எங்க பொதுத்துறை நிறுவனம் இருக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லு என்ன அமைதி ஆகிட்டிய இங்க அமைதியா இருக்கிற பார்த்தா ஒருவேளை நான் ஏதோ தப்பா தர மாதிரி ஆகிருக்கு பொதுத்துறை நிறுவனம் ஒன்று என்ன இருக்கிறது மார்க்கை தவிர ஏதாவது பொதுத்துறை நிறுவனம் வேணா மார்க் அதிகாரிகள்ட்ட அந்த சேல்ஸ் ரெஃப் இருக்காங்கல்ல விற்பனை முகவர்கள் அவர்கள்ட்ட வேணா வாங்கலாம் சரிக்கா அதை ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு எல்லாத்தையும் தயார் பண்ணிருக்கான் ஐயா தங்க விலையை வரி இண்டலி ஜெண்டிலையும் பரல உட்காந்து பண்ணிருக்காங்க இங்க பாருங்க அடுத்தது பாருங்க அடுத்தது விடுவான் தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ் இப்ப எனக்கு ஒரு சான்றிதழ் தர்றதுல அந்த அதிகாரி தகுதியானவரா அப்படி கண்டுபிடிக்கிறது ஏன்டா தற்கொலைக்கு பிறந்த தற்கொரிகளா தகுதி இல்லாத ஒருத்தனை எப்படி அதிகாரியா போட்ட அப்ப தகுதி இல்லாதவனையும் நீ அதிகாரியா போட்டிருக்க நான் போய் ஐயா இப்படி கேட்டிருக்காங்க ஐயா ஏன் அப்படி கேட்கிறா யோ உனக்கு கொழுப்பா பயா அப்படின்னு இல்லையா கேட்டிருக்கிய தகுதி வாய்ந்த அதிகாரி ஒருவேளை நான் போனதுக்கு அப்புறம் விட்டு உனக்கு கையில் போட்ட அதிகாரி தகுதியானவர் இல்லைன்னு தானா நான் என்னையா பண்றதுன்னா அவன் என்ன என்னங்க பண்ணுவேன் பாருங்க தகுதி வாய்ந்த அதிகாரி சிரிக்காது என்ன சொல்றதுல சீரிஸ் டாபிக் இப்போ தெரியுதா நம்ம சாதாரண பைத்தியங்கள் இல்ல அறப்பைத்தியத்திலையும் கேடுகட்ட பைத்தியங்கள் அடுத்த பாரு அடுத்த பாரு இந்திய அரசால் வழங்கப்பட்ட பாஸ்போர்ட் சரி அதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட வாரியம் அல்லது பல்கலைக்கழகத்திலிருந்து மெட்ரிகுலேஷன் அல்லது கல்வி சான்றிதழ் மெட்ரிகுலேஷன் இதில் பெற்ற கல்வி சான்றிதழ் சரி எங்க ஆத்தால் பண்ணி எங்க போய் பல்கலைக்கழகம் மெட்ரிகுலேஷனில் வாங்குவா சொல்லுங்க அஞ்சு மணிக்கு காட்டுக்கு போயிட்டு பொழுது சாஞ்சு ஆறு ஏழு மணி தான் வீட்டுக்கு வருவேன் தகுதி வாய்ந்த மாநில அதிகாரியிடமிருந்து பெறப்பட்ட நிரந்தர குடியிருப்பு சான்றிதழ் அதுக்கும் தகுதி வாய்ந்த செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கல்லுக்குட்டா பெரும்பாலத்துக்கு தூக்கி போட்டேன் நானே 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 மாடல் முன்மாதிரி நான் ஆலப்பாக்கத்தில் இருக்கும் போது ஓட்டுரிமை எடுத்தேன் இப்ப அங்க இல்ல அந்த வீடை மாத்திட்டு கடற்கரை சாலைக்கு போயிட்டேன் என் முகவரியை தேடி இங்க ஆழப்பாக்கத்துக்கு போனா நான் இல்லைன்னு வரும் தூக்கிடுவேன் அந்த தூக்கிற சீமா இந்த சீமான்னு உனக்கு தெரியாது ஏதோ ஒரு சீமை போட இல்லை

ஏழு அவர் முழு அந்த வாக்காளர் இதையும் வெளியிட்டுவாரு ஒருவேளை அதில் இல்லைனா கதை முடிஞ்சது ஐயா என் ஓட்டு இல்லை ஐயா என் ஓட்டு இல்லை அப்படின்னு இங்கே நாங்கள் அவன் வீட்டே கணம்னு போயிட்டு அண்ணியா ஓட்ட போயா போய போயா அவ்வளோதான் அவ்வளோதான் சொன்னான் எப்படி என் மக்கள் எப்போ போராட வருவான்னு தெரியுதா ஓட்டுக்கு அந்த தெருவில் ஐநூறுரூவா கொடுத்துட்டு எங்கள் தெருவில் வெறும் இரநூறுவா தான் கொந்தளிச்சிருவான் புரியுதா அது ஒண்ணுதான் அவனுடைய மதிப்புமிக்க மாபெரும் உரிமை அது ஒண்ணுதான் கிடையாது ஓட்டாது என்ன அப்படி என்ன சொல்லும் அம்மா ஓட்டு இருந்தா தான் காசு கொடுப்பான் இதுல அடுத்து இன்னும் நல்லா கவனிக்கணும்ல நல்லா கவனிக்கணும் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி எஸ்சி எஸ்டி

நம்மளால் தான் நம்ம அண்ணன் தம்பி பூச்சி மீந்தடிப்பா இல்லை கொசுமருந்து அவன் அங்க அங்கன்வாடியில் நம்ம அக்கா தங்கச்சி இருக்கலாம் அது சத்துணவா ஆயாம் அவங்களான்னு இந்த பூத்து லெவல் எப்போ தெரியாது அவங்களுக்கு பிஎல்ஓ அவங்க தான் அவ ஒரு அம்மாலாம் என்னம்மா நீ உட்காந்துருக்கீங்க என் கணவர் தான் போயிட்டார் பார்த்துக்கன்ட்டு உட்காந்துருக்கேன் இது இல்லை நம்ம ஐயா எதிர்க்குறாரு

ஏற்கனவே உங்க நாடகத்தை நாங்க சின்ன பிள்ளைல இருந்து வாங்குறோம் நீங்க கச்சத்தீவை கொடுக்கும் போது இருந்துட்டு நீட்டை கொண்டு வரும்போது போது வாழ்த்துக்கடி எழுதிட்டு நீட்டை அதை நீக்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியும் எல்லாமே இப்படி ஒரு பல்ட்டி அப்புறம் அப்படி ஒரு பல்ட்டி இதுல எந்த பல்ட்டி புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறோம் வேற பேர்ல ஏற்கிறது ஏற்று இவங்க எப்படி பேர் மாற்றுவாங்க தெரியுமில்ல எல்லாமே பேரும் தமிழ் பேர் அறிஞர்கள்னால இலவசம் நீங்க திட்டீங்கன்னா விலையில்லா விலையில்லா மரிக்கணினி விலையில்லா மிதிவண்டி விலையில்லா மாவர கிரேந்திரம் அப்படி போயிடுவாங்க கிட்டி திருடிட்டான் சிறுநீரக திருட்டு அப்படி சொல்ல சிறுநீரக முறைகேடு புரிதா முறைகேடு குடிகாரம் அப்படி சொல்ல மது பெரியர்கள் வன்முறை அப்படி சொல்லக்கூடாது பெண் அது வந்து கள்ளக்காதல் காதல் என்ன கள்ளக்காதல் நல்ல காதல் எல்லாமே ஒரே காதல் நல்ல காதல் தான் திருமணம் அகராதிக்கு பொலிப்புற எழுதுற ஐயோக்கிய பயல்களா உங்களை விட்டா வள்ளுவல்லாம் ஏன் ரொம்ப காலத்துக்கு மாதிரி செத்து பண்ணு நினைக்கிறீங்க இந்த மாதிரி ஒரு கேவலங்கிட்டவங்களை நம்ம பார்க்க வேண்டியது வந்துரும் ஒன்னு ஒண்ணு அம்மா நிர்மலா நம்ம அம்மா நிர்மலா இந்த அவன் வந்து அவன் இந்த விஜய் மல்லையா இந்த மே இருக்காங்க இந்த நீரவ் மோடி இவங்க எல்லாம் பத்தாயிரம் கோடி ஒன்பதனாயிரம் கோடி பதினோராயிரம் கோடியை எடுத்துட்டு ஓடிட்டாங்க அப்படி சொல்லக்கூடாது திருடிட்டார்கள் சொல்லக்கூடாது முதலீடு செய்து தோற்று போனவர்கள் அப்ப இருந்து ஒருத்த அம்மா எனக்கு ஒரு ஐயாயிரம் கோடி கொடுங்கம்மா நானும் முதலீடு செய்து தோற்று போறேம்மா ஐயோ ஐயோ ஒன்றும் பண்ணிக்க முடியாது நீங்க எந்த வழியிலும் தப்பிக்க முடியாது தப்பிக்க முடியாது நம்மள தப்பிக்க வழி இல்லாமல் கதவை சாத்தி கொண்டு அடித்தால் பூனை கூட புலியாக மாறி பாயும் இப்ப நாம பூனை இல்ல பிறவி புலிகள் பூனையின் இனமா புலியின் இனமடா வாடா பொருதி பாப்பம் ஐயா உங்களுக்கு தெரியும் ஐயா நம்ம ஐயா முத்திலிங்கம் நம்ம புலியின் இனம் நம்மளை கதவை சாத்திட்டு அடிக்கிறான் இப்ப நம்ம விடுறதா இல்லையாங்கிறத நம்ம தான் முடிவு பீகார்ல யாதவ் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தாக்கல் செய்யிறார் மொத்தம் அறிவித்த வாக்கு எட்டு கோடிய இருபத்தி ரெண்டு லட்சம் பீகார்ல இந்த பீகாரை பின்பற்றுங்க பீகார் அடுத்தது பெற தகுதி பெற்றவர்கள் எட்டு கோடிய இருபத்தி ரெண்டு லட்சம் ஆனா பெற்றவர்கள் ஏழு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் விடுபட்டவர்கள் தகுதி இருந்து அந்த வாக்கை உரிமை பெற முடியாம எண்பத்தி ஒரு லட்சம் அப்படின்னா எத்தனை தொகுதின்னு நீ கணக்கிட்டு அதுல அதிகப்படியாக பெண்கள் இஸ்லாமியர்கள் இப்ப புரிஞ்சிருச்சா அதுல ஒரே முகவரியில் நூறு பேருக்கு வாக்குரிமை கொடுத்துருங்க ஒரே இல்லை அப்படின்னாலும் ஒரு வீட்டில் நூறு பேர் வாழ முடியாதுல்ல ஒரேன் <laughs> பேர் <laughs> இவன் சீர்திருத்தம் செய்கிறேன்னு போயிட்டு அது அஞ்சு புள்ளி இருபது ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு லட்சம் பேருக்கு ஒரே தொகுதியில் கொடுத்துருக்கான் திருப்பி இரட்டை வாக்கு வெவ்வேறு தொகுதியில் அறுபத்தி மூணு புள்ளி சுழியம் ஒம்பது பேர் ஒம்பது விழுக்காடு இந்த வெவ்வேறு தொகுதியில் பெற்றிருக்கான் ரெண்டு வாக்குரிமை இப்போ எங்கே சீர்திருத்தின திருத்தினதுக்கு தான் இது சொல்றது புரிது புரி புரிதா திருத்தினதுக்கு தான் அவர் இவ்வளோ கோளாறு நடந்திருக்குன்னு உச்சநீதிமன்றத்தில் போய் அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்காப்ல அவர் அவர் குழுவை ஆய்வு செஞ்சு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் மதிப்புமிக்க மாண்புமிக்க நீதிமன்றம் அதை நிறுத்து பண்ணு தமிழ்நாடு அரசு நம்ம தமிழ்நாடு அரசு எப்படி பதில் மனு தாக்கல் பண்ணுதுன்னா இந்த எஸ்ஐஆர் வேகமாக செயல்படுத்துது இந்த பி எல் பூத்து லெவல் ஆபிசரை ஐயா ஸ்டாலின் அரசு தான் ஆனால் எதிர்க்கிறேன் என்று இங்கே ஒரு நாடகம் எதிர்கட்சியா இருக்கும்போது இந்திக்காரனே போடா ஆளுங்கட்சியாக இந்திக்காரனே வாடா இந்த பீகாரியில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அல்லது ஒன்றரை கோடி பேருக்கு வாக்குரிமை கொடுப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அதிமுகவுக்கோ ஒரு பிரச்சனையும் இருக்க முடியாது ஏனென்றால் அவன் கூலிக்கு வந்தவன் வாக்குக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்தால் வாக்கை போட்டு விடுவான் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஏன்னா இவர்கள் எல்லோருக்கும் இந்தி தெரியும் உதாரணமாக அறநிலைத்துறையின் அமைச்சர் மாண்புமிகு நம்முடைய ஐயா சேகர்பாபு அவர்கள் இந்த சவுகார்பேட்டையில் தீபாவளிக்கு எல்லாருக்கும் பரிசு கொடுத்து இவர் வாக்கு மேகே நமக்கு போட்டு மேகே இந்தியில பேசுவார்கள் இந்தியிலே சோறு டூட்டுவார்கள் இந்தியிலே பேசி வாக்கு கேட்பார்கள் ஏன் அவர்கள் நாடு இல்லை அவர்கள் நிலமும் இல்லை அவர்களுக்கு அதை பற்றி கவலையும் இல்லை